வணக்கம், தினகரன் பேசுகிறேன். எ வ வேலு அமைச்சர் அவருடைய புத்தக வெளியீட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்கள் பேசியிருப்பார். ஒரு அற்புதமான உரை, அதாவது ஹார்ட்லேருந்து வந்தது அது. அந்த ஸ்பீச் டெலிவரி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அந்த இமேஜ் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஹையஸ்ட் இமேஜை கொண்டு போனார். சீஃப் மினிஸ்டர்ஸை பற்றியும் மினிஸ்டர்ஸை பற்றியும் அந்த நிர்வாகத்திறன் பற்றியும், அதே போல் கலைஞர் அவர்களுக்கு உலகத்திலேயே எந்த ஒரு தலைவருக்குமே இதுபோல் நூற்றாண்டு விழா நடக்காது, இனியும் நடக்க முடியாது என்பதைப் போல அவர் மிகவும் உணர்ந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். அது பெரிய இம்பேக்டுங்க திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு. அது ஒரு ப்ளஸ் மார்க், ஒரு பூஸ்ட், ஒரு மொரேல் சப்போர்ட் என்றுதான் அடியேன் கருதுகின்றேன். அதன் காரணமாகவே பல கட்சிகள் காழ்ப்புணர்ச்சி கொண்டு ரஜினிகாந்தை வேறு மாதிரியெல்லாம் பேசினார்கள். எந்த கட்சி கூப்பிட்டாலும் போவார், எல்லார்ட்டையும் அப்படி தான் பேசுவார். அது அந்த மாதிரியான பேச்சு அல்ல, மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய பேச்சு, மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய பேச்சு, உணர்ச்சி வயமான ஒரு பேச்சு. உண்மையை மட்டுமே பேசியிருக்கின்றார். ஏனென்றால் கலைஞர் அவர்கள் அந்த அளவிற்கு அன்பை அவர் மீது பொழிந்திருக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்ததே. ராகவேந்திரா திருமண மண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு அதில் சிறப்பு அழைப்பாளராக திறப்பாளராக யார் இருக்க வேண்டும் என்று காரில் செல்லும் பொழுதே ரஜினிகாந்த் முடிவு செய்து அவருடைய அலுவலகத்திற்கு சென்று, சீஃப் மினிஸ்டர் அப்பொழுது கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூறு என்று நினைக்கின்றேன், தொலைபேசியில் அழைக்கின்றார். நீங்கள் தான் வந்து திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்லி ஃபோனை கட் செய்து விடுகிறார். உடனிருந்தவர்கள் அப்பொழுது அவருக்கு சொன்ன தகவல், ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, இது அவர் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கும் சமயம், இந்த நேரத்தில் நீங்கள் அவர் சாதாரண ஒரு ஃபோன் காலில் கூப்பிடுறீங்களே, அவரை நேரில் போய் அழைத்திருக்க வேண்டாமா என்று கேட்டபொழுது அவர் சொன்ன பதில், எனக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் உண்டு, நான் சொல்லிவிட்டேன், அவர் வந்து விடுவார் என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு சொன்னார். அதே போல் அவரும் வந்தார். ஒரு gentleman politician and gentleman attitude and very best manners and etiquettes என்று சொல்வார்கள். இதை ஏதோ நான் ஏதோ இப்பொழுது இட்டுக்கட்டியெல்லாம் சொல்லவில்லை, no exaggeration at all. But அந்த இனாகுரேஷனில் கலைஞர் முன்னாடி, மினிஸ்டர்ஸு, பெரிய பெரிய விவிஐபிஸ் முன்னாடி ரஜினிகாந்தே சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் அடியேன் பகிர்கின்றேன். அது ஒரு உணர்ச்சி வயமான ஒரு சூழ்நிலை. அது இது மாதிரி எத்தனையோ சந்தர்ப்பங்கள், எத்தனையோ நிகழ்வுகள்.
ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னபோது கலைஞர் அதை மிக அழுத்தமாக பற்றி கொண்டு ரஜினிகாந்தை சரியானபடி உபயோகப்படுத்தினார் என்றுதான் சொல்ல வேண்டும். உடன் ஜி கே மூப்பனார் போன்றவர்கள், துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி போன்றவர்கள், நேர் எதிர் எதிரியான ஒரு கருத்தை கொண்டவர்கள் கூட அன்று கலைஞரை ஆதரித்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மிக பெரியதொரு வெற்றி வாகையை சூடினார் கலைஞர். இதெல்லாம் வரலாறு, வரலாறு தெரிந்தவர்கள் தெரிந்திருக்கக்கூடும். அதை நான் சொல்லும் பொழுது மற்றவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இவ்வளவு ஒரு சப்போர்ட்டான்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ அதிமுக ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஜானகியினுடைய நூற்றாண்டு விழாவில் நீங்கள் அது ஒரு வீடியோகிராஃபியாக கொடுக்கணும்னு சொல்லி அதை பேச சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஸ்பீச்சை நான் கேட்டேன், அதில் உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை. அருமையான மனிதர் அந்த அம்மா, ஃபர்ஸ்ட் விமன் சீஃப் மினிஸ்டர். ஒரு பதினேழு நாளோ இருபது நாளோ இருந்தாங்க. அப்பொழுதெல்லாம் அவரை மோரில் விஷம் கலந்து கொடுத்து எம்ஜிஆரை கொன்னுட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எம்ஜிஆரோடையே பயணித்து எண்பத்தி நாலில் அவருக்கு பிரச்சனை வந்தபோது அவருடைய லாஸ்ட் பிரெத் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் உடனிருந்து அமெரிக்காலையும் இங்கேயும் மெட்ராஸில் அப்போலோவில் அவங்கள இப்படி சொன்னாங்க. அதுக்கு பிறகு எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. ஆண்டிப்பட்டி எம்ஜிஆருடைய உயிர் மூச்சான தொகுதி, அங்கே யாருமே வெல்ல முடியாது. அந்த இடத்துல அந்த அம்மாவை கண்டெஸ்ட் பண்ண வச்சு தோக்கடிச்சாங்க. இப்பொழுது நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறார்கள். கொண்டாடட்டும், நல்லவர் தானே, அவரும் ஒரு ஃபர்ஸ்ட் விமன் சீஃப் மினிஸ்டர். ஆனால் வாழும்போது மதிக்கப்படவில்லை. வாழும்போது அட்லீஸ்ட் மிஸ்ஸஸ் எம்ஜிஆர் என்றாவது நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். அதுதான் பாலிட்டிக்ஸ், அதுதான் அன்கிராட்டிடியூட், அதுதான் உணர்வில்லாதவர்கள், உணர்ச்சி இல்லாதவர்கள். எவ்வளவு எம்ஜிஆரிடம் பயனடைந்தவர்கள் கூட ஜானகி எம்ஜி ராமச்சந்திரனை முதுகில் குத்தினார்கள். அந்த அம்மாவே போதும் போதும்னு சொல்லி ஹேண்டிங் ஓவர் பண்ணிட்டு இனிமேல் எனக்கு அரசியல் வேண்டாம் என்று சொல்லி ரிலீவ் ஆயிட்டாங்க. அதுதான். ஆனால் அந்த இருபது நாள் பதினேழு நாள் இருந்தபோது கூட ஒரு முறை கூட தவறான வார்த்தை பிரயோகங்கள், அதை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது அந்த அம்மையாருக்கு பொருந்தும். அவ்வளோ அற்புதமாக தெளிவாக இரண்டு மூன்று வார்த்தைகள் தான் பேசுவாங்க. அவ்வளோ அற்புதமாக பேசினவங்க. அவர்களை தமிழ் மண் மறந்தது நம்ம சாபக்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதற்கு பின் நடந்த நிகழ்வுகளுக்கு எல்லாமே தெரியும். அந்த அம்மா தொடர்ந்து இருந்தாங்கன்னா எவ்வளவோ நல்லது நடந்திருக்கும்.
அதிமுக அதை இழந்துவிட்டது. இப்பொழுது ஒரு பேருக்காக நூற்றாண்டு விழாவை ஜானகி அம்மையாருக்காக கொண்டாடுகின்றார்கள். அதிலும் ரஜினிகாந்தை வைத்து ஒரு வீடியோகிராஃபி, அதை போலியாக சிரிக்கின்றார்கள், போலியாக என்ஜாய் செய்கிறார்கள் என்று மட்டும் சொல்லி இதெல்லாம் நிற்காதுங்க. உண்மை என்றுமே போற்றப்படும். இந்த வாய்மையை பற்றி பேசுகிறாங்க எல்லாமே. இந்த வாய்மை எங்கே இருக்குது? வாய்மையே வெல்லும் நம்ம எம்ப்ளமில் போட்டிருக்கோம். தமிழ்நாடு சிம்பலில் பாருங்கள், வாய்மையே வெல்லும். அது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் இந்தியன் கவர்மெண்ட்டுடைய இதில் சத்தியமேவ ஜெயத்தேன்றது தான். அதையும் சிங்க்ரனைஸ் பண்ணோம், இதுவும் சிங்க்ரனைஸ் ஆகணுன்ற மாதிரி டிசைன் பண்ணி கொண்டாந்தது தான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அதை அந்த கோபுரத்தை போட்டு அதெல்லாம் பண்ணாங்க, பெரியவங்கெல்லாம் பண்ணாங்க. அதனுடைய மீனிங் என்னங்க? வாய்மையே வெல்லும்ன்றாங்களே, அதனுடைய மீனிங் என்ன? அதுக்கு திருவள்ளுவர் மிக அற்புதமான விளக்கத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே கொடுத்துட்டு போயிருக்கார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். நீங்கள் எவனா பாருங்க யூடியூப்பில், தீமை கலந்த சொற்கள், தமிழில் பயன்படுத்த முடியாத சொற்கள், கேவலமான வார்த்தைகள், இதை தான் பயன்படுத்துகிறோம். எவனுமே அதை மதிக்கிறது இல்லை. இந்த வாய்மையே வெல்லும்ன்றது அங்கே அந்த ரெண்டு வார்த்தை ஒரு டைட்டிலில் தான் இருக்குது. ஒரு சிலர் அதை சரியாக பயன்படுத்துகின்றார்கள், பலர் அரசியல் தெரியாமல் பயன்படுத்துகிறார்கள். இதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று மட்டும் சொல்லி இதெல்லாம் அவ்வப்பொழுது நான் சுட்டி காட்டுகிறேன். எழுதியதெல்லாம் இப்பொழுது நான் பேசுகிறேன் என்று மட்டும் சொல்லி. ஏன்னா இப்போ எடிட்டோரியல் வர்றதில்லை, லெட்டர்ஸ் டு the editor வர்றதில்லை. அதிலெல்லாம் அடியேன் எழுதியிருக்கின்றேன், பல நல்ல செய்திகளை பகிர்ந்திருக்கின்றேன். இதை மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மட்டும் சொல்லி, அதாவது கரெக்டாக டிஃபைன் பண்ணுங்க. டிஃபைன் பண்ணி அதை புரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள தேர்ந்தெடுக்கணும். Which is best அப்படி தான் பார்க்கணுமே ஒழிய ரொம்ப ஆராய்ந்து துருவி பார்க்கக்கூடாதுன்றது தான் அந்த காலத்திலே சொன்னான். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னா என்னது? ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது. விஸ்வாமித்திரரை படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அது மாதிரி அரசியல்வாதியை ரொம்ப டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும். That includes நான் மிகவும் நேசிக்கும் போற்று போற்றுவதும் உள்ள மகாத்மா காந்தி உட்பட சொல்லுகிறேன். நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.